எம்மா கையுங்காலும் குத்தி குடையுவே. இந்த பேதில மட்டும் வெடி வைக்க போனோம்னு போகாம இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை உண்டா? இவளால் என்ன என்னென்ன சீரழிவுலாம் எனக்கு காத்திருக்கோ தெரியலையாண்டவா. நீ அம்மா மற்றவளுக்காண்டிலாம் சண்டை போடுதா? உனக்கே உடம்புல தெம்பு கிடையாது, உனக்காண்டி யார் எதுவும் செய்ய போறாவளா? நீ எதுக்கு அடுத்தவளுக்காண்டி இவ்வளோ தூரம் இறங்கி சண்டை போடுத? இப்போ நீ கெதி இல்லைன்னு படுத்திருக்க, நான் இன்னைக்கு ஊருக்கு போக வேண்டியிருக்கு, யார் உன்னையும் பாப்பா?
திமிரு பிடிச்சவா பேச்ச பேரு. என்னமோ அவ தான் உன் அம்மையை வருஷ காலம் பார்க்க மாதிரி. ஒரு நாளைக்காவது அவ அம்மா துணிமணியை கூட துவச்சு கொடுக்க மாட்டா. என்னமோ இது வரைக்கும் அவ தான் தலைமாட்டில் உட்காந்து தாங்கின மாதிரி நான் பார்க்காத மாதிரியும் பேசுற பாரு. வந்தாலும் ஊர்ல இருந்து வந்த உடனே மல்லார்ந்தவ தான் அடுத்து திரும்ப ஊருக்கு போயிட்டு தான் எதுக்கவே செய்வா. இவளுக்கு உன் ஆத்தாளுக்கு சேர்த்து நம்ம தான் பார்ப்போம். என்னமோ நான் பார்த்ததே இல்லைங்க மாதிரி பேசா பேரு.
இந்த வயசுல உனக்கு இந்த வம்பு சண்டையெல்லாம் தேவையாம்மா? நான் என்ன வேணும்னாட்டி பண்ணுனேன்? ஒருத்தி வந்து வீட்டு முன்ன கத்திட்டு கிடக்கால, சொன்னாலும் போய் தொலை மாட்டுக்காலன்னு அடிச்சேன். ஏக்கா நான் பார்த்த வரைக்கும் நீ தான் அவளை தூக்கி போட்டு மிதிச்ச மாதிரி இருந்தது. பறந்து பறந்து அடிச்சிய, உனக்கே அப்படி கைகால் வலிக்கி? சும்மா கிடத்தி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். சானியம்மாளாக்கு சானியம்மாளாக்குன்னு நானும் பறந்து பறந்து அடிச்சேன். நான் அடிச்ச கூட முட்டுக்கான அவளுக்கு வலிச்சிருக்குமான்னு தெரியல. அந்த பேர்ல ஊம குத்தா குத்திட்டாட்டி. ஒவ்வொரு அடியும் இடி மாதிரிலாம் எனக்கு விழுந்தது. வெளியில காட்டாம நான் முறைச்சிக்கிட்டு நிக்க போய் தெரியல. பேரவா கையை வச்சிருக்காளா உலக்கைய வச்சிருக்காளான்னு தெரியல. என்ன அடிங்க சே கடவுளே, இருப்பனா போயிருவனான்னு தெரியலையே. ஒரு பக்கமா கையும் காலும் ஒரு படியால இழுத்து பிடிக்குது. எவ்வளே வளர்ந்துக்கிட்டவள, உனக்கு இப்ப சந்தோஷம் தானே?
முழு சந்தோஷம் கிடையாது, பாதி தான் சந்தோஷம்.
அது என்ன பாதி சந்தோஷம்? உனக்கு இது கூடவாமா புரியல? என்னது டி அவ சொல்றது உனக்கு புரியலையாங்கோ? நீ அடிபட்டு கிடக்கிறத உனக்கு பாதி சந்தோஷம், அடிபட்டுட்டு போய் சேர்ந்துருந்தா முழு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். என்ன மீனி அப்படித்தானே?
யாமினா இப்படிலாம் சொல்லுதே, தேவையில்லாம உங்க அம்மைக்கு எனக்கு இழுத்து விட்டுட்டு கிடக்க.
அவ ஏன் இழுத்து விட போறா? சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ அப்படி நினைக்கவா தானே?
எத்தே நான் அப்படி அர்த்தத்துல சொல்லலத்தே.
வேற என்ன அர்த்தத்துல சொன்ன?
என்னைய ஒருத்தி ஒரு தப்பு சொன்னதும் அவளை அடிக்க அளவுக்கு போனில்லத்தே, அது எனக்கு சந்தோஷம் தே. ஆனா அவகிட்ட அடி வாங்கி இப்படி படுத்து கிடக்கலத்தே, அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதான் பாதி சந்தோஷம் பாதி கஷ்டம்னு சொன்னேன். அதை போய் மீனா அவ இஷ்டத்துக்கு மாத்தி சொல்லாத்தே.
எனக்கு என்னமோ என் அவ சொல்லதான் சரின்னு படுது. அவ சொன்ன மாதிரி தான் நீ நினைப்ப. ஓ என்னமெல்லாம் நான் எப்போ போவேன் எப்போ வழி அனுப்பி வைக்கலாம்னு தானே இருக்கு.
எத்தே அப்படி சொல்லாங்க தே. இந்த உடம்பு கிடக்க கால் மேல சத்தியமா சொல்றேன். நீங்க எனக்காண்டி அடி வாங்கும்போது என் மாமியார் எனக்காண்டி சண்டை போடுதான்னு ரொம்ப சந்தோஷமா ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தேன் தே.
எப்பயாவது ரேவா நீ நல்லா இருப்ப, காலை கீழே போடு. எம்மா என் காலு
ஏன் தே இப்படி தூக்கி வச்சிருந்தா காலுக்கு நல்லா தானே இருக்கும்.
எவ்வளவு காலை கீழே போடு, இல்லைன்னா மூஞ்சிலே சமடி தள்ளிடுவேன். எம்மா எம்மா என் கையும் காலும் எப்படி உழையுது. கேட்டி அண்ணன் இன்னுமா ஆட்டோ கூட்டு வரல? இன்னும் கூட்டு வரேன்னு சொன்னாம்மா, இன்னும் வரக்கானும். அவன் வர வரைக்கும் இருக்கணும் போறனோ தெரியலையேட்டி. ஏக்கா அப்படி பேசாதக்கா, ஒன்றும் ஆகாது. போட்டி நீ வேற. அவ அடிச்ச அடி எனக்கு தானே தெரியும். அடி ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரிலாம் இருந்தது. ஊமை குத்தா குத்தி சாச்சிட்டாலே பியாதிலேருவா. அவ கையும் காலும் கட்ட முளைக்க. சித்தி
யாரு மல்லியாக்கா குரல் மாதிரி இருக்கு.
வர சொல்லு, உள்ள கூப்பிடு அவளை.
மல்லியாக்கா நாங்க இங்க உட்காந்துருக்கோம், அங்க வாங்க.
என்னம்மா எல்லாரும் இங்கதான் உட்காந்துருக்கீங்களோ? சித்தி ஏன் அப்படி படுத்திருக்கியா? என்னும் கெதி இல்லையோ? வாங்க மல்லியாக்கா. ஆ வாரம்மா. அம்மை கெதி இல்லையோ? நல்லா தான் இருந்தேன் மல்லியா. அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். என் வீட்டுக்கு வந்திருக்கு பாரு ஒரு நெடுமாறு, அதால தான் இப்படி கிடக்கேன். ஏக்கா சும்மா இருக்கா, அவ என்ன செய்வா? வாய முடிட்டி, நீ எப்ப பார்த்தாலும் அவளுக்கு ஏண்டி ஏண்டி பேசிதான் என் நிலைமை எப்படி இருக்கு? சின்ன பொண்ணு சித்தி என்ன சொல்லவோ?
அது ஒண்ணும் இல்லக்கா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடு.
ஆக்சிடென்டா? ஆமா, இவளுக்கு நான் அடிபட்டதோட நிக்க கூடாது, ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகணும். அதை தான் இப்படி சொல்ல வரா.
ஏத்தே ஏன் தே இப்படிலாம் பேசிய?
ஏப்ப வாய மூடு, நீ பேச பேச எனக்கு கூட கொஞ்சம் தான் மேல்கால்லாம் குத்தி குடையுது. போய் பச்சை தைலமாவது கோடாலி தைலமாவது எடுத்துட்டு வந்து தொலை.
ஆ சரி தே, நான் போறேன்.
என்ன சொல்லியா சித்தி? சின்ன பொண்ணு ஒண்ணுமே புரியவிட மாட்டேக்கு. வேணாத சித்தி, நீங்களா சொல்லுங்களேன். அது ஒண்ணும் இல்ல மல்லியா, சின்ன பொண்ணு வெடி வைக்கேன்னு வெளியில போயிருக்கா. அந்த வெடி போய் முனியம்மா காதுல விழுந்துட்டு. ஏதடி ஆ அந்த அன்னைக்கு அவ வீட்டுல வந்து சண்டை போட்டா. சண்டை போட்டவா இப்படி ஆயிட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னதோட விட்டுருந்தாலும் அக்கா ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டாவல. அவ பேசின வார்த்தை எதுவும் சரியில்லை. அந்த அன்னைக்கு அக்காளுக்கு கோவம் வந்து அவள் இவளும் சேர்ந்து சண்டை போட்டு கடைசி இப்போ கெதி இல்லாம படுத்துக்கிடக்கா. ஐயா என்ன சித்தி இது? அந்த முனியம்மா சித்தி வந்து சண்டை போட்டிருந்தாலும் நான் என்னத்தையும் பேசிட்டு போறான்னு விட்டுருக்கலாம்ல. சரிக்கு சமமா சண்டை போடவா செய்வியா? உங்க வயசுக்கு அடிபிடி சண்டையெல்லாம் ஆகுமா? அவளை சொல்லி குத்தம் இல்லை மல்லியா. என் வீட்டில் ஒட்டி கிடக்க பத்தி அவ என்னைக்கு என்னைய போட்டுடலாம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. அவளால தான் இவளை ஏமத்தும். சே சின்ன பொண்ணு அப்படி ஒன்றும் நினைக்க மாட்டா சித்தி. அந்த பிள்ளை விளையாட்டா ஏதோ பண்ண போய் அது வினையா போய் முடிஞ்சிருச்சு. சரி படுத்துருக்க ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருமா வரீங்களா? போகணும் இல்லையா, உன் தம்பிக்காரன் போய் ஆட்டோ கூப்பிட போனா ரொம்ப நேரம் ஆகுது, என்னன்னே தெரியல. ஆட்டோக்கார தம்பி ஒருத்தர் நம்பர் என்கிட்ட இருந்தது, அதுக்கு போன் போட்டால் போன் போகவே மாட்டுது. அதான் இவன் ஸ்டாண்டில் போய் கூப்பிட போறோம்ட்டு போனா இன்னும் அழகங்கலை. அவன் ஆட்டோ கூப்பிட்டு வந்து ஆட்டோக்கில் போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து மீண்டு வருவானா இல்லாட்டா இங்கனே இந்த மணிக்கே போய் சேர்ந்துருவானான்னு தெரியல. கழுத்தை கூட திருப்ப முடியல. அவன் அடிச்ச அடி உடம்புல ஒரு இடம் கூட வழி இல்லாத இடமில்ல பார்த்துக்கோ. என்ன அடி அடிச்சு தள்ளிட்டா தெரியுமா? ச்சே, இது என்ன சோதனை காலம் நமக்கு. இருங்க மல்லியாக்கா, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கியே? இருக்கட்டும் மலோ, இந்த சாதத்தை பார்க்கறதுக்கு தான் பெரிய ஆள் வேணுமேனு தான் சித்தியை கூட்டு போமேன்ட்டு வந்தேன். நீ இங்க இருக்கியா? நீயும் சித்தியம்மா சேர்ந்து நம்ம மூணு மாமே போய் என் மாவன் சாதத்தையும் அந்த பிள்ளை சாதத்தையும் பார்த்துட்டு வருமே அப்படின்னு தான் கேட்கறதுக்கு வந்தேன். நாளைக்கு போமா, நாளை கழிச்சு போமா, இன்னைக்கு சாயந்தரம் போமா அப்படின்னு. சித்தி இருக்கிறத பார்த்தா இன்னைக்கும் போக முடியாது, நாளைக்கும் போக முடியாது போலயே. நேரமாம்மா நமக்கு. கவலைப்படாத மல்லியா, எதுவுமே தள்ளி போனால் ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கிடணும். நெய் செவ்வாய்க்கிழமை பற்றியா வியாழக்கிழமை போயிட்டு இருந்தா கொஞ்சம் நல்லது. வியாழக்கிழமை நோயத்தை நாள் பற்றி அன்னைக்கு போய் சாதகம் பார்ப்போம் சரியா? சரி சித்தி, இப்போ சாதகம் பார்க்கல கவலையை விட உங்களுக்கு இப்படி அடிபட்டு இப்படி கிடைக்கல பார்க்க தான் கவலையா இருக்கு. என்ன செய்ய, கெட்ட நேரம் வந்தா எட்ட நின்னாலும் ஒட்டிக்கிடும் போவோம். அதே கதை தான். நான் வாட்டுக்கு செவனேன்னு வீட்டில் இருந்தேன். பேதில எங்க இருந்தோ சனியன் இழுத்துட்டு வந்துட்டால.
ஏத்தே
என்ன சொல்லி தொலை.
ஏத்தே கோடாலி தைலத்தை காங்களத்தே தேடி தேடி பார்த்துட்டேன், பச்சை தைலம் மட்டும்தான் இருக்கு.
எதையாவது ஒன்று தேய்ச்சி தொலை.
ஆ சரி தே.
குடுமா, நானா தேய்ச்சி விடுதேன்.
இருக்கட்டும்க்கா, எங்க அத்தைக்கு நான் தைச்சாதான் நல்லா பிடிக்கும்.
எங்க அம்மையை அடி வாங்க விட்டதும் இல்லாம பேச்ச பாரு. இவ தேய்ச்சாதான் அவளுக்கு பிடிக்குமாம்ல. என் கைக்கு கொஞ்சம் தேய்ச்சா வலி கேட்கும் சின்ன பொண்ணு, கொண்டா நான் சித்திக்கு தேய்ச்சி விடுதேன்.
சரி, ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கிய நாங்க.
எம்மா
எம்மா அண்ணே ஆட்டோ கூட்டு வந்துட்டான்னு நினைக்கேன். இருங்க சித்தி, இந்த தைலத்தை மட்டும் லேசாக தடவி விடுதேன், அப்புறம் போங்க. இருக்கட்டும் மலம், வந்து தடவிக்கிடலாம். போய் ஊசியை போட்டு வந்துடுதேன். என்ன நானும் வரேன் சித்தி கூட. பரவாயில்ல மல்லியா, நீ இரு. வெள்ளத்தாய் வரா, மீனா வரா, என் அவன் இருக்கா, நாங்கள் பார்த்துக்கிட்டுதோம்.
ஏத்தே நானும் வரம்ல.
நீ எதுக்கு ஏற்கனவே அரை உயிராக கிடக்கேன், இன்னும் குறை உயிரும் போகிறதுக்கா? மூடிட்டு வீட்டில் உள்ள வேலையை பற்றி வீட்டில் கடை. நல்லா முருங்கைக்கீரையை உளுத்து போட்டு அரிசியை உடச்சு போட்டு எனக்கு கொஞ்சம் கஞ்சி வச்சு வை. மாத்திரை திங்களுக்கு முன்னாடி ஒரு 2 கிளாஸ் கஞ்சியை குடிச்சிட்டு மாத்திரையை போடுதேன்.
ஏத்தே நான் வந்தா உங்களுக்கு கொஞ்சம் பக்கபலமாக தான் இருக்கும், இன்னும் பிரச்சனை எல்லாம் ஆகாது.
ஏம்மா நீ வரவே ஏன்டா, மூடிட்டு கடை.
இம்மா வாமா, நேரம் ஆயிட்டு ஆட்டோ வந்து வாசல்ல நிக்க போயிரு. நான் நீங்க வந்துகிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், நீ எந்திக்கவே இல்லையா?
வாரம்ல, நினைச்ச உடனே டக்குன்னு எந்த கிளம்பியா இருக்கேன்.
சரி சரி, மெல்ல எந்திரி. அத்தான் நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் வாங்க. ஆ அதான் வந்துட்டோம் மாப்பிள்ள. மீனா, நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
வேண்டாங்க, எங்கள் அம்மா எங்களை பிடிச்சிட்டே மெல்ல மெல்ல வந்துருவா.
சரி இப்ப சீக்கிரம் வாங்க.
இல்ல
ஆ சொல்லுமா.
உன் பொண்டாட்டிட்ட சொல்லிடு, நம்ம வாரத்துக்குள்ள சாப்பாடை ரெடி பண்ணி வச்சிருக்கணும், எனக்கும் கஞ்சி ரெடி பண்ணி வச்சிருக்கணும்னு சொல்லு. இல்லைன்னா அவாட்டுக்கு அளவிட பேர போறா.
சரிம்மா, நம்ம வாரத்துக்குள்ள வச்சு செஞ்சு வைப்பா, வா போவோம்.
ஏம்மா
சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுங்கங்க.
எங்க அம்மா சொன்னாக்கா நீ கஞ்சி போட்டு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிரு, எங்கேயும் அளவோட பேராத சொல்லிட்டேன்.
சரிங்க, நான் செஞ்சுக்கிட்டேன். உங்க அம்மா இதோட 3 தடவை சொல்லிட்டாவும் நீங்க அடுத்து 4வது தடவையா போங்க, போய் ஆஸ்பத்திரியில காட்டுத வேலையை பாருங்க.
இனிமே இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத சின்ன பொண்ணு. உன்னால பாரு இப்ப எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுதான்னு.
எங்க நானாங்க அடிப்படி சண்டை போட சொன்னேன், அவ்வளோ பறந்து பறந்து அடிச்சுட்டு இப்படி பரலோகம் போற மாதிரி கிடக்காவோ.
இவ்வளவும் பண்ணிட்டு உனக்கு பேச்சு குறைய மாட்டேங்களா?
எங்க எல்லாத்துக்கும் என்ன என்ன சொல்றியா? அவ கோவப்பட்டு அடிச்சதுக்கு நானாங்க பொறுப்பு. இவ்வளவு நேரம் நான் தான் உங்களுக்கு காலமிக்கி விட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்க வாட்டுக்கு ஆட்டை பிடிக்காமட்டு பேட்டிய. உங்க தங்கச்சி மீனாக்காரி சும்மா கையை பிடிச்ச மாதிரி ஒரு போஸ்ட் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தா. நான் தான் கையை கால அமைக்கி விட்டு பச்சை தைலம் தேய்ச்சிட்டு இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டேன் தெரியுமா?
அம்மா உன்னையால தான் எங்க அம்மைக்கு இந்த நிலைமை, இது கூட செய்யாட்டா எப்படி? நவலி நான் போகட்டும், வரதுக்குள்ள சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கணும், யார் வீட்டுக்கும் போனோம்னு பேராத சொல்லிட்டேன்.
பிறகு உங்க அத்தா இருக்கான் பாரு, நல்ல குணம் பார்த்துக்கோ. எனக்கெல்லாம் போன் போட்டு எம்மா சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேட்காம அவன் தூங்கவே மாட்டான். அம்மையவே இப்படி பார்த்துக்கிட்டு வார பொண்டாட்டி என்ன அழகா வச்சு பார்த்துக்கூடாதுன்னு நீயே யோசிச்சுக்கோ. நல்ல பையன் பார்த்துக்கோ, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனா அவசியமா யாருக்கிட்டையும் பேச்சே வச்சுக்கிட மாட்டான். வார பொண்டாட்டியை தங்கமா வச்சு தாங்குவான். கடவுளே, அந்த அத்தை வந்ததுலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு யுகமா கழியுது. எப்போ பார்த்தாலும் கூட்டு வச்சுக்கிட்டாவும் அவன் பிராணத்தையே பாடிக்கிட்டு இருக்கு. அம்மாவும் என்னன்னு கேட்க மாட்டுக்கா, அப்பாவும் ஒன்றும் சொல்ல விட மாட்டுக்காவோ. என் நிலைமை இப்படி மோசமா போச்சே. இன்னைக்கு அவகிட்ட போனே பேசல, நைட்டாவது பேசலான்னு பார்த்தா ராத்திரி பூரா அந்த அத்தை உட்காந்து பிளேட் போட்டுக்கிட்டு இருக்கு. மர்மூல ஆ சொல்லுங்க தே. உங்க அத்தா அப்படி நல்ல குணம் மாதிரி உங்க மாமனார் இருக்காரு பாரு, அந்த மனுஷனும் நல்ல குணம் பார்த்துக்கோ. ஒரு வார்த்தை கூட அது வந்து பேசுனது கிடையாது இது வரைக்கும் ஆச்சு கல்யாணம் ஆகி எனக்கு. இன்ன வரைக்கும் உங்க மாமனார் ஒரு வார்த்தை சத்தமா பேசி தெரியாது பார்த்துக்கோ. அவளை நீங்க பேச விட்டா தானே பேசவோ, நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா அந்த மனுஷன் எப்படி பேசியிருப்பாரு? எனக்கு ஒரு நாள் கழித்தது இந்த படம் இருக்கு. என்னன்னு அந்த மாமா இத்தனை வருஷமா வச்சு கழிக்க அவ்வளோ தெரியல. மர்மூல பிறகு நம்ம வயக்காடெல்லாம் இருக்கு பத்தியா, அதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு பாத்துக்கோ. இந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? வந்ததுல இருந்து இந்த பிள்ளையை விடவே மாட்டுக்கா. புழு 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 புழுன்னு அவளை போட்டு படா படுத்திட்டு கிடக்கா. முதல்ல நம்ம பிள்ளைய நம்ம கையில வைக்க பார்க்கணும். வேலை வேலை அடிப்படையிலேயே கிடக்க போய் பிள்ளைய பார்க்காம விட்டுட்டேன். எவ்வளவு நேரமா போட்டு படா படுத்திட்டு இருக்கா பிள்ளைய. கதை பேசியே கொண்டுருவா போலையே அவளை. மகா எம்மா எத்த எங்க அம்மா வந்துட்டா. இருக்கட்டும் மருமோள, உங்க அம்மா வந்தா என்ன? நீங்க போய் உங்க அம்மா ரூம்ல படுங்களேன். யார என்னையவா சொல்லியா? ஆமா, எப்பவும் உங்க அம்மா ரூம்ல தான் மகா தூங்குவா. இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்களா, நீங்க போய் உங்க அம்மா கூட தூங்குங்க. நானும் மகா இந்த ரூம்ல தூங்கிக்கிட்டோம். உங்க மவனும் என் வீட்டுக்காரரும் அங்க எங்க ரூம்ல தூங்குதாவோ. என்ன சொல்லியா விஜயா, எங்க அம்மா ரூம்ல நீ போய் படு, நானும் என் மருமகனும் இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி ஏதாவது கதை பேசிட்டு தூங்குவோம். யாத்தே, இன்னைக்கு நைட்டு பூரா அந்த அத்தை கூட தூங்குவா, செத்தே போவேனா. அம்மா இதுக்கு ஒத்துக்கிடவே கூடாது கடவுளே. இல்ல அவளுக்கு என் கூட இல்லாட்டா அவ ஆச்சி கூட தான் தூங்கி பழக்கம். அதுக்கு என்ன, நான் அவளுக்கு அத்தை இல்ல, நீ அவளுக்கு அம்மா, எங்க அம்மா ஆச்சின்னா நான் அத்தை கிடையாதோ. நாங்கெல்லாம் ஒரே வீட்டுல பிறந்த பிள்ளைகள். நான் பிறந்த பிறகுதான் அவளும் பிறந்திருக்கா அந்த வீட்டுல. நாங்க என்னத்தையாவது மனசு விட்டு பேசிட்டு தூங்குவோம். போ, நீ போய் உன் மாமியார் கூட என்னத்தையா பேசிட்டு தூங்கு. இன்னைக்கு நானும் என் மருமகளும் தான் தூங்க போறோம். ஏத்தே. என்ன மருமோள? இல்லத்தே, நான் எங்க அம்மா கூடயே தூங்குதானே. நாளைக்கு வேணா காலையில எந்திரிச்சு பேசுவோம். சரி மருமலை, பேச வேண்டாம்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குவோம். நம்ம ஒன்னா இருந்து எவ்வளவு நாள் ஆகுது? சின்ன பிள்ளையில அத்தை வீட்டுக்கு வந்தா எத்த எத்தனை என்னை காத்த கட்டிட்டு அலைவ. பெரிய பிள்ளையாவும் பார்த்துட்டு பேச கூட பிடிக்க மாட்டேங்குன்னு.
அப்படி இல்லத்த, அம்மாக்கும் ஆச்சிக்கும் பிடிக்காதா, அதான் அவ ஒன்னா தூங்கிக்கிட முடியாது. அதான் நானும் அம்மாவும் உங்க தூங்குதோம். காலையில எழுந்துச்சு நம்ம பேசுவோமே. அவ மாமியா மருமக்குள்ள பிடிக்கும் பிடிக்காம போக மருமோல நமக்கு இருக்காதெல்லாம். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நீ நானும் அந்த ரூம்ல தூங்க போறோம். அவ போய் அங்க அவ மாமியா கூட தூங்குவா, தூங்காம இருக்கா, நமக்கு என்ன? விஜயா நீ போ, எங்க அம்மா ரூம்ல போய் தூங்கு. இன்னைக்கு நானும் என் மருமகளும் மனசுட்டு பேச போறோம். ச்சே, அந்த பிள்ளை பாவம் என்ன பாடு படுத்த போறாளோ. இந்த ஆளுகிட்ட போய் இதை பத்தி பேசணும். இந்த ஆள் என்ன 8 மணி 8:30க்கெல்லாம் தூங்கிட்டாரு. எப்பவும் 10 மணிக்கு தூங்குவாரு, இன்னைக்கு சீக்கிரமே தூங்கிட்டாரு. பிள்ளைய அவ போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு இவர்கிட்ட கேட்போன்னு வந்தா இப்படி தூங்கிட்டு கிடக்கறா, என்னன்னு எழுப்ப எழுப்பித்தான் ஆகணும். புள்ள முக்கியமா புருஷன் முக்கியமான்னு கேட்டா எனக்கெல்லாம் புள்ள தான் முக்கியம். ஏங்க ஏங்க
ஷபா, என்ன விஜி இப்ப வந்து எழுப்புத? இப்பதான் கண்ணசனே வந்து எழுப்பிட்டா.
எங்க மணி 8:30 தானே ஆகுது.
தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானே, என்ன 8:30 9:30 கிடக்க?
உங்க தூக்கத்தை கெடுக்கணும்னு ஒண்ணு நான் இங்க வரல, எனக்கு கொஞ்சம் பேசணும்.
நீ பேசக்கே நான் முழிச்சிருக்கணும், தனியா கண்டு பேசு. ஏன் ஏன் உயிர் இருக்க?
தனியா பேசுக்க நான் என்ன பைத்தியக்காரியா? உங்ககிட்ட தான் பேசணும். நிமிர்ந்து நட்டமா உட்காருங்க.
ஏம்மா காலையில பேசிக்கலாமா, எனக்கு தூக்கமா வருது.
என் பயங்கர கடுப்புல இருக்கேன், எந்திரிச்சிருங்க, இல்லைன்னா நான் தண்ணியை கொதி மூஞ்சில ஊத்திரேன்னு சொல்லிட்டேன்.
ஏ கடவுளே, சே என்ன விஷயம் சொல்லி தொலை, சீக்கிரம், தூக்கமா வருது.
அம்மா அவ எப்போ ஊருக்கு போவா?
யார கேட்க?
ஒன்னும் தெரியாத மாதிரி பேசாதியே. எவ இப்போ ஊர்ல இருந்து வந்திருக்கா, அவளை தான் கேட்க. உங்க தொங்க வச்சு
ஏன் அவன் எப்பவும் போறா, உனக்கு என்ன? அவன் அம்மா விட அண்ணன் விட அவ வந்திருக்கா இருக்கா, எப்ப தோணுதோ அப்ப போவா. நீ எதுக்கு அவ எப்பவும் போறான்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
வந்தமா இருந்தமா போனமான்னு இருந்தா யாரும் இவ்வளவு தூரம் கேட்க போறது கிடையாது. என் மாவளை போட்டு அவ பாடா படுத்திட்டு கிடக்கா.
அப்படி என்னவா படுத்திட்டா?
அந்த பிள்ளைகிட்ட அவ மவனை பத்தி, அவ வீட்டுக்கார பத்தி, அவ குடும்ப சொத்தை பத்தி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் தேவையா? என் பிள்ளை எதிர்த்து பேச முடியாம பாம்போல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கு.
அவ கஷ்டமா இருக்குன்னு உன்கிட்ட சொன்னாலோ நீ ஏன் ஒரு கதை கட்டி விடாத? அவ அத்தை கிட்ட அவ பேசிக்கிட்டு இருக்கா, அவ ஒன்னும் அடுத்த வாட்ட பேசலையே. உனக்கு ஏன் பிள்ளைகிட்ட இருக்கா அதே உரிமை அத்தங்க முறையில அவளுக்கு இருக்கு.
அதுக்கு எதுக்கு தேவையில்லாத கதையெல்லாம் என் பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? ஒழுங்கா உங்க அம்மா கூட போய் உங்க தங்கச்சியை தூங்க சொல்லுங்க. நானும் என் பிள்ளையும் ஒன்னா தூங்கிக்கிடுவோம். அந்த பிள்ளைய விடாம பேசியே கழுத்தறுத்து சாவடிச்சிருவா போல.
நாளைக்கு அவ வீட்டுக்கு போற மருமவா அவ பேசுதா, உனக்கு என்ன?
என்ன சொன்னீங்க? என் பிள்ளைய அவ வீட்டுக்கு நான் கட்டி கொடுப்போம்? யார கட்டி முடி வெட்டியா? யார கட்டி இந்த வார்த்தையை சொல்லுதே நீங்க முதல்ல?
விஜய் நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
ஒரு மண்ணும் கேட்க முடியாது. இந்த நினைப்பு உங்க மனசுல இருக்கேன்னு நான் இந்த வீட்டுல வாக்கப்பட்டு சிரழிது பத்தாதோ, அவ வீட்டுல என் பிள்ளைய கொடுத்து இன்னும் சிரழிவா? போது ராசா, உங்க குடும்ப சங்காத்தமே எங்களுக்கு வேண்டாம். என் பிள்ளைய நான் அசல்ல எங்கேயாவது கல்யாணம் கட்டி கொடுத்தாலும் கூட என் பிள்ளை நிம்மதியா இருந்துக்கணும். இவட்ட கட்டி கொடுக்கறதும் பாலங்கணத்துல என் பிள்ளைய தள்ளி விடுறதும் ஒண்ணு. யாரை கட்டி நீங்க முடிவெடுத்தியா? நான் தான் முடிவெடுக்கணும் இதுல.
விஜய் நான் சொல்றது ஒரு 5 நிமிஷம் கேளு விஜய்.
முடியாது. இப்பவே நான் அவகிட்ட போய் சண்டை போட போறேன். என்ன நினைச்சுக்கிட்டா நீ?
விஜய் நான் சொல்ல கேட்க போறியா இல்லையா?
என்ன சத்தம் கூடுதே? தங்கச்சிக்காரி வரவும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாலும் நீ உன் பொண்டாட்டி எப்படி பேசி சத்தம் போடு அப்படின்னு.
எம்மா தாயே ஒரு 10 நிமிஷம் உட்காரு, கொஞ்சம் பேசுவோம், பேசி முடிவெடுப்போம், அதுக்கப்புறம் போய் நீ அவட்ட பேசு.
உங்ககிட்ட இத்தனை வருஷம் பேசுனதே தப்பு. எப்பவுமோ டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கணும்.
என்ன விஜய் டைவர்ஸ் கிவர்ஸ் எல்லாம் பேசுத?
அம்மா, எனக்கு கஷ்டம்னு வரப்போ நான் தலையெழுத்தேன்னு வாழ்ந்துட்டேன். உங்களால என் பிள்ளைக்கு கஷ்டம் வருது அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட புருஷனே எனக்கு தேவையில்லை. டைவர்ஸ் பண்ணி தூர தள்ளி விட்டு நான் என் பிள்ளை தனியா வாழ்ந்துக்கிடுவோம்.
விஜய் எனக்காண்டி ஒரு 5 நிமிஷம் இருந்து பேசுறத கேளு விஜய், அதுக்கப்புறம் போய் நீ என்னாலும் முடிவெடு.
சொல்லி தொலைங்க.
இங்க பாரு, உனக்கும் அவளை பிடிக்காது, அவளுக்கு உன்னையும் பிடிக்காது. இதை தாண்டி என்ன காரணத்துக்காண்டி பிள்ளை அந்த வீட்டை கட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது சொல்லு.
இதை விட வேற என்ன காரணம் வேணும்? சமந்தாரின்னு அவ வீட்டுக்கு என் அவளை கட்டி கொடுத்துட்டு காலம்புறா அவகிட்ட நான் கை கட்டி நிக்கணுமோ?
இந்த காலத்துல எங்கேயாவது பொண்ணு கட்டி கொடுத்தவோ மாப்பிள்ளை வீட்டுல இப்படி கையை கட்டிட்டு நிக்காவளா?
என்னதான் பழைய காலத்து பொம்பளை மாதிரி பேசுறியோ நீ?
யார் சொன்னா அப்படி இல்லனே? காலம் எத்தனை ஆனாலும் சரி, பொண்ணா பிறந்தவளை கட்டி கொடுத்துட்டா அப்படின்னா பொண்ணு வீட்டுக்காரவோ என்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி கையை கட்டி தான் நின்று தொலைய வேண்டியிருக்கு. இது இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ இல்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் மாறாது. நாளைக்கு உங்க தங்கச்சிக்காரி என்னை அதிகாரம் பண்றதுக்கு என் மவளை அங்க கூட்டு போய் வச்சுக்கிட்டேன்னு நினைக்க. அவ கூட்டு போயிட்டா அப்படின்னா மவளுக்காண்டி அவ என்ன பேசினாலும் நான் வாயை பொத்திட்டு நிப்போம்னா அதுக்கு தான் அவ பிளான். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல என்னை என்ன அதிகாரம்லாம் பண்ணி படா படுத்திருப்பா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் எதிர்த்து பேச ஆரம்பிக்கவும் அந்த அன்னைக்கு வாயை பொத்திக்கிட்டா. இப்போ என் மவளை அவ வீட்டுக்கு மருமகளாக்கிட்டா நான் மறுபடியும் அவளுக்கு பயந்து தானே நிக்கணும்.
நீ நினைக்க தப்பான அர்த்தத்துல ஒன்னும் அவ மகாவை தான் வீட்டுக்கு மருமகள் ஆக்கணும்னு நினைக்கல விஜி. மனசார நம்ம அண்ணன் புள்ளைய நம்ம வீட்டுக்கு மருமகள் ஆக்கிக்கிடணும், நம்ம அண்ணனுக்கும் நமக்கும் உள்ள உறவு விட்டு போக கூடாதுன்னு அவ நினைக்கா.
அப்படியெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, அதெல்லாம் நீங்க தான் நினைச்சுக்கிடணும்.
சொல்லுறத கேளு. நீ அசல்ல கட்டி கொடுப்போம் கட்டி கொடுப்போம், ஏன் வெளியூர்ல கட்டி கொடுக்கும்போது நம்ம புள்ள அந்த குடும்பத்துல போய் எப்படி வாழும், அங்க உள்ள யாரையுமே அவளுக்கு தெரியாது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கட்டி கொடுக்க விட்டா கொஞ்ச நாள் கஷ்டம் இருக்கும், அதுக்கப்புறம் அவ நிம்மதியா இருந்துக்கிடுவா. என்ன எங்க அப்பா அசல தானே கட்டி கொடுத்தாரு.
நீ சொல்ல கணக்குப்படியே பார்த்தாலும் அசல்ல கட்டி கொடுத்து நீ கஷ்டப்பட்டோம்னு சொல்லுத. இதுவே உங்க அத்தை வீட்டுக்கோ மாமா வீட்டுக்கோ நீ கல்யாணம் ஆகி போயிருந்த அப்படின்னா உனக்கு கஷ்டம் இருந்திருக்காதுல்ல?
அது உண்மைதான். எங்க அத்தை மாவன் முருகேசனுக்கு தான் என்னை முதல்ல கெட்டுததா பேசினாவோ. நானும் அத்தை வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். கேவலம் ஒரு சாதகம் எங்களை பிரிச்சிருச்சு. சாதகம் மட்டும் பொருந்திருந்தா எங்க அத்தை வீட்டுக்கே நான் கல்யாணம் ஆகி போயிருந்திருப்பேன். எங்க அத்தை ஒரு அழகுன்னா எங்க அத்தை மாவன் தனி அழகு, தலையெல்லாம் முடி கிச்சுன்னு அவ்வளோகான்னு இருக்கும்.
இவ கிட்ட உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி என் புத்திய செருப்பு கொண்டே அடிக்கணும். அத்தை மாவன் முருகேசனாம்ல, அவனுக்கு தலைமுடியெல்லாம் கிச்சுன்னு நிறைய இருக்குமா. இவளை கல்யாணம் பண்ண முன்னாடி எனக்கும் தலைமுடியெல்லாம் நிறைய தான் இருந்தது. என்ன செய்ய, இவட்ட கத்தி கத்தியே சுட்ட விழுந்துட்டு. உன்னை விட எங்க அத்தம்மா வந்து அழகுன்னு எப்படி சொல்லாம சொல்லியா பாரு.
ஏங்க
என்ன சொல்லு?
நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க?
அதான் நீ உன் அத்தம்மாவே முருகேசனை பத்தி யோசிக்க போயிட்டல, அதான் நான் என்ன சொன்னோம்னு கூட உனக்கு மறந்து போயிட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் யோசிச்சிருந்த அப்படின்னா நானே யாருன்னு உனக்கு மறந்து போயிருக்கும்.
அது அப்படி இல்ல.
என்ன அப்படி இல்ல? கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் கழிச்சு அத்தம்மாவே முருகேசன் பேசுதிய, அதுவும் கெட்டுன புருஷனுக்கு முன்னாடி.
சரி அதை விடுங்க, அதையே பேசிக்கிட்டு இருக்காம. எங்க அத்தை மவனுக்கு நான் வாக்கப்பட்டிருந்தாலும் எங்க அத்தை நல்லவா என்னை நல்ல முறையில வச்சு பாத்துக்கிடுவா. எங்க அம்மையை ஒண்ணு எங்க அத்தை பாடா படுத்தல, தங்கமா வச்சுக்கிடுவா தம்பி பொண்டாட்டிய. ஆனா உங்க தங்கச்சி என்ன நல்லவளா அவ வீட்டுக்கே அவளை கட்டி கொடுக்க?
அது உனக்கும் அவளுக்கும் தான் பிடிக்காம சண்டை வரும். என் பிள்ளைய நம்ம அண்ணன் பிள்ளைன்னு என் தங்கச்சி சந்தோஷமா வச்சு பாத்துக்கிடுவா. உனக்கு இணையவே பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணியா இல்லாட்ட தலைவிதியா கல்யாணம் பண்ணியானே எனக்கு தெரியல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அவ வீட்டுக்கு கட்டி கொடுக்க பிடிக்கல.
இங்க பாரு, நான் பேசும்போது குறுக்கு எதுவும் பேசாம நான் சொல்றது மட்டும் கேளு சரியா? இங்க பாரு, என் தங்கச்சி ஒன்றும் சொத்து பத்தி இல்லாதவா கிடையாது. வீடு வாசலே 2-3 அவ வீட்டுக்காரையும் கட்டி கொடுத்துருக்கான். மேற்கொண்டு அவன் மாமனார் சேர்த்து வச்ச சொத்தே ஒரு பாடு இருக்கும். வயக்காடு வீடு வாசல் எதுக்குமே குறவு கிடையாது. இப்போ அவன் அவனை நல்ல முறையில படிக்க வச்சா ஆளாக்கியிருக்கான். மெட்ராஸ்ல 70,000 ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குதான் அந்த பையன். அவன் சம்பாதிக்க பூரா அவனுக்கு மட்டும்தான். நாளைக்கு உன் அவ கல்யாணம் ஆகி போனாலும் அவ புருஷன் சம்பாத்தியம் பூரா அவளுக்கு மட்டும்தான். என் தங்கச்சி இதுல தலையிடவே மாட்டா. மேற்கொண்டு எந்த கெட்ட பழக்கமும் அந்த பையன்கிட்ட கிடையாது. பாவம் பேசுறது கூட சத்தமா பேச மாட்டேங்கான். நீ அசல கட்டி கொடுக்கணுங்கிய, அசல எப்படிப்பட்ட குணத்துல யார் யார் இருப்பான்னு உனக்கு சொல்ல முடியுமா? இவ்வளவு சம்பளத்துல இவ்வளவு நிம்மதியான வாழ்க்கை உன் அவளுக்கு கிடைச்சிருமா? மேற்கொண்டு என் தங்கச்சி தான் உனக்கு பிடிக்கல அப்படின்னாலும் என் தங்கச்சி கூட ஒன்றும் நம்ம மவா இருக்க போறது இல்ல. அவ மெட்ராஸுக்கு போய் அவ புருஷன் கூட தனியா தான் இருக்க போறா. நீ நினைச்சா இங்க இரு, இல்லாட்டா மெட்ராஸ்க்கு போய் உன் மவா கூடயே நாளும் இருந்துக்கிடலாம். சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ தான் யோசிக்கணும். இதை விட நல்ல இடம் நம்ம பிள்ளைக்கு கிடைக்காது. எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் இந்த காலத்துல கெட்ட பழக்கமே இல்லாத மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில அந்த பையன் தங்க குணம். இதை விட்டுட்டு தேடினா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன். இனி உன் பாடு நீயே யோசிச்சுக்கோ. நான் தூங்க போறேன்.
இவர் சொல்றதும் சரியாக தான் படுது. இவளை கெட்டி கொடுத்தாலும் அவள் மாமியா கூட போய் இருக்க போகிறதில்ல. மெட்ராஸில் போய் தனியாக இருக்கா அப்படின்னா நம்ம பிள்ளைக்கு துணையாக நம்மளே நானும் போய் இருந்துக்கிடலாம். அவள் கூடயா நம்ம பிள்ளை இருக்க போறா? சரின்னு ஒத்துக்கிடுவோமா? சரி, சாதகம் ரெண்டும் ஒத்து போச்சுன்னா கல்யாணம் முடிச்சு வைப்போம்.
விஜி.
ஆ என்னங்க?
என்ன யோசிக்க? உங்க அத்தமாவே முருகேசனை பத்தியா?
இருங்க, எனக்கு கோவம் வந்துட்டு பார்த்துக்கோங்க, லூஸ் மாதிரி பேசுனீங்கன்னா.
சரி சரி, சும்மா தான் கேட்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து வச்சிரு.
ஓகே.
சரி, என்ன முடிவு பண்ணிருக்க?
காலையில தான் சொல்லுவேன்.
எப்பா எப்பா.
ஆஹா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு மல்லாக்கப்படுத்து ஃபோன் நோண்டுறது எவ்வளோ நிம்மதியா இருக்கு. தனிமையிலே இனிமை காண முடியுமான்னு நிறைய பாட்டு எழுதியிருக்காவோ. ஆனா உண்மையிலேயே தனிமையை விட இனிமையான உலகம் வேற எதுவுமே கிடையாது. மாமியா நாத்தனா ஏன் வீட்டுக்காரர் கூட இப்ப பெரிய தலைவலியா தான் போயிட்டார். அந்த ஆளும் கூட இல்லாம நான் உண்டு என் ஃபோன் உண்டுன்னு தனியா இருக்கிறது எவ்வளோ அழகா இருக்கு. என் இனிய தனிமையே
மைனியோ
வந்துட்டாள்வலா. இப்பதான் செத்த நிம்மதியா இருந்தேன். அதுக்குள்ள மண்ணள்ளி படத்துக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்கலாம்ல.
சின்ன பொண்ணே
வாங்க தான், வீட்டுக்குள்ளதான் இருக்கேன்.
ஏம்மா
இத்தே இப்ப பரவாயில்லையா?
தூரப்ப நான் படுக்கட்டும். ஏம்மா
சின்ன பொண்ணு.
ஏங்க முறைச்சிக்கிட்டே இருக்கிய?
கூப்பிட்ட உடனே வரமாட்டியோ? நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கன்னு எங்களுக்கு தெரியாதோ? அதை சொல்லிக்கிட்டு இருக்க இங்க இருந்து.
ஏங்க எப்படினாலும் வீட்டுக்குள்ள தானே வருவிய?
எங்க அம்மையை கொஞ்சம் கை தாங்களா பிடிக்கிறதுக்காண்டி மீனா கூப்பிட்டா, அப்பவும் வரல. நான் போறப்போ பரிசு எடுத்துட்டு போக மறந்துட்டேன். ஜிபே தான் எல்லாமே பண்ணுனேன். இந்த ஆட்டோக்காரனே ஜிபே கிடையாதுன்ட்டாவோ. துட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன்.
ஐயா அப்படியா? நான் சும்மா என்ன செய்தானே கேட்க சத்தம் குடிக்கலாம்னு நினைச்சிட்டேன். இப்ப என்ன போய் எடுத்துட்டு வரட்டா?
நீ ஒண்ணும் கிளிக்கண்டா. மாப்பிள்ளை கையில ரூபா வச்சிருந்தாவோ அவ கொடுத்துட்டாவோ. உன்னால இப்ப அவளுக்கு செலவு இருக்கட்டும். தானா கொடுத்த பத்தி இப்ப என்ன இருக்கு? அக்காவை எதுவும் சொல்லாதீங்க.
ரொம்ப thanks தம்பி.
என்னமோ அடுத்த ஆள்கிட்ட சொல்ற மாதிரி thanks எல்லாம் சொல்லியக்கா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏங்க வாதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு நீங்க எப்போ வருவியா எப்போ வருவியான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேனா.
இந்த பனி ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சது ஒரே சளி தொண்டை போச்சே காய்ச்சனுட்டு அவ்வளோ கூட்டம் வந்து கிடக்கு. முன்னாடி விடுங்க விடுங்கன்னு சொன்னாலும் நர்ஸுக்காரி விட மாட்டோம்ட்டா. இவ்வளோ நேரம் இருந்து இருந்து அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஏன் இப்படி பண்ணுதாள்வோ? வயசானவோ கெதிலாதவோ முதல்ல விடலாம்ல.
ஆமாம், நடிச்சிருவா. ஏ மீனா, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டாலான்னு கேளு.
எல்லாம் ரெடியா இருக்குதே, வாங்க சாப்பிடுவோம். உங்களுக்கு கஞ்சி தானே வைக்க சொன்னியா? கஞ்சி வச்சிருக்கேன். மீனா.
என்ன மைனியா?
வெள்ளத்தாயத்தையும் கூட வந்தாவளோ அவளுங்க?
அந்த சித்தி வார வழியில் அவ வீட்டிலேயே இறங்கிட்டாவும் மைனி.
கூட்டு வந்திருக்கலாம்ல, அவளுக்கும் சேர்த்து தான் சாப்பாடு ரெடி பண்ணேன். இவ்வளோ நேரம் கூடவே இருந்திருக்கா, ஒரு வாய் சாப்பிட்டு போயிருப்பாவுல்ல.
நானும் சொன்னேன் வந்துட்டு போக சொல்லி. ஆனால் நீ யாராவது என் மருமக தேடிக்கிட்டு இருப்பான்ட்டு போயிட்டாவோ.
சரி அப்ப நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம். இவங்க அம்மா கூட்டுவா, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கேன்.
ஆ சரி மைனியா.
எத்தையா இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா? சாப்பிடுறதுக்கு எஞ்சி வந்துருவீங்களா இல்லாட்டி இங்கேயே கொண்டு வரட்டா?
வாரேன் வாரேன்.
நீங்க சொன்னீங்களேன்னு சாயந்தரம் கூட பார்க்காம முருங்கை மரத்துல ஏறி முருங்கைக்கீரையை பறிச்சு மணக்க மணக்க கஞ்சி வச்சிருக்கேன் தே.
யோ ரொம்ப நீட்டாத, போய் தொலைங்கிட்டு.
ஏன் தே கோபப்படுத்தியா? நான் உங்களுக்காண்டி எவ்வளவு ஆசையா செஞ்சு வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆமா செஞ்சு வச்ச. நான் இம்புட்டு தூரம் சீரழிவு காரணமே நீ தானே. இல்ல இவளை போய் எடுத்து வைக்க சொல்லல. ஏற்கனவே இவளால தான் எனக்கு சீரழிவு மேற்கொண்டு பேசி பேசி நீ சாவடிச்சிருவா போல.
சின்ன பொண்ணு போய் உனக்கு உண்டான வேலையில பாரு.
இந்த வீட்டுல பாசமா ரெண்டு வார்த்தை பேசினா கூட தப்புங்காவுமா? சை.
பாசமா இருக்கலாம், பாசமா பீ அதிலேருவா. எங்க என்ன நீங்க ரெண்டு பேரும் முதல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் அம்மா மெல்ல மெல்ல கூட்டு வரேன்.
ஆ சரி மீனா, எனக்கு அப்படியே பசிக்க ஆரம்பிச்சிட்டு.
தெரியுங்க, அதான் உங்களை முதல்ல போய் சாப்பிட சொல்றேன். நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் அம்மாவை மெல்ல மெல்ல கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி மீனா.
எம்மா எந்திரிக்கியா? பைய பைய எந்திரி. ம் எந்திரிக்கம்டி. எவ்வளோ நேரம் ஆயிட்டு? சாயங்காலம் 6 மணிக்கு போனது ராத்திரி ஆயிட்டு பேர் வரதுக்கு. பைய பைய வா.
இவளுக்கு இப்போ ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? ராத்திரி ஃபோன் பண்ணீங்க எங்கள் அம்மா கூட இருந்தா அப்படின்னா. இப்போ கால் பண்ணவும் பயமா இருக்கு, அவ மாட்டிக்கிட கூடாது என்னையால. பேசாமலும் இருக்க முடியலையே. இன்னைக்கு கடைக்கு போய் பார்த்துக்கலாம்னு தான் பார்த்தேன், அதுவும் எனக்கு வேலை ப்ரெஷர்ல முடியல. என்ன செஞ்சுட்டு இருக்காளோ தெரியல, முழிச்சிட்டு இருக்காளா தூங்கிட்டாளான்னு தெரியலையே.
நைட்டு கால் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன், இன்னும் ஃபோன் பண்ணவே இல்லை. நம்ம இந்த அத்தை வேற இவ்வளோ நேரம் பேசி பேசி கழுத்தெடுத்துட்டு இப்போ தான் தூங்குது. கால் பண்ணி பேசவா என்ன செய்ய? வேண்டாம், எந்திக்க சத்தம் கிடச்சுன்னா மறுபடியும் முழிச்சிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு ஏரியா நாளைக்கு கடைக்கு போய் பேசிக்கிடுவோம். ச்சே, ஒரு வார்த்தை ஓட்ட பேசினாவாது எனக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்கு கூட வழி இல்லை.
ஒரு வாட்டி ஃபோன் பேசினா நல்லா இருக்கும். சரி கால் பண்ணி பார்ப்போம், எடுத்தானா ஆச்சு, இல்லைன்னா ஒரு தடவையிலேயே வச்சிருவோம்.
எத்தையும் ஃபோன் அடிக்க
கட் பண்ணிட்டால. என்னாச்சு, எதுவும் கோவமா? நைட்டு நானே கால் பண்ணேன்னு சொல்லியிருந்தா, அவ தான் கால் பண்ணல, நம்ம பண்ணாலும் கட் பண்ணுதா? ஒருவேளை வீட்டில் சொல்லி அவங்க சண்டை போட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களோ? திரும்ப கால் பண்ணலாமா வேண்டாமான்னு தெரியலையே. சோ கடவுளே.
ச்சே, கால் பண்ணதை கூட கட் பண்ணிட்டோம். எங்கே போய் பேச? வழக்கமாக அந்த ரூமில் தான் வந்து பேசுவோம். இங்கே வந்து இந்த அத்தை தூங்கிட்டு இருக்கு. மாடியில் போய் பேசுவோம், யாரும் இருக்க மாட்டாவோ. ஒரு ரெண்டு வார்த்தையாவது என்ன விஷயம்னு சொல்லிட்டு மட்டும் வந்துடுவோம். அவகிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா தான் எனக்குமே நிம்மதியாக இருக்கும். ஏம்மா, பயந்து பயந்து மாடிப்படி யார் வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு என்னவா மூச்சு வாங்குது. எப்பாடா, அவகிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாலே போதும், எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். கால் பண்ணுவோம்.
ஹே மகா.
யாரு?